வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய வேலியோரத்தில் ஒரு மலர், அத்தியாயம் 4. பகல் உணவிற்கு பின் கதை புத்தகம் ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு தாரணி மாடி அறைக்கு விரைந்து விட்டாள். முன்னறையில் வெகு நேரம் தொலைபேசி அலறியது. கை வேலைகளை போட்டுவிட்டு அத்தை அலமேலு மூச்சிறைக்க ஓடி வந்தாள். தாரணி இல்லையா? சுகுமாரின் குரல் எரிச்சலுடன் மறுபக்கம் ஒலித்தது. இப்போதான் அவ மாடி பக்கம் போனாள். விஷயத்தை என்கிட்ட சொல்லு, தேவைப்பட்டால் அவளை கூப்பிடுறேன். அத்தை இதமாக பேசினாள். பிள்ளை பருவத்திலிருந்து சுகுமாரனை தன் குழந்தை போல வளர்த்து ஆளாக்கியவள். அவனது குணத்தை அணு அணுவாக புரிந்து கொண்டிருந்தவள். இன்னைக்கு ராத்திரி விமானத்தில் நான் கம்பெனி காரியமாக பம்பாய்க்கு போகணும். அங்கே ஒரு வாரத்துக்கு மேலே தங்க நேரும். இவ்வளவு தானே? உன் பயண பெட்டியிலே துணிமணிகளை எடுத்து அடுக்கி வச்சிடுறேன். வழக்கம் போல நீ எல்லாம் சரியா இருக்கான்னு வந்து பார்த்துக்கோ, சிரித்தாள் அத்தை. தாரணியை உதவ சொல்லுங்க. உன் வெளியூர் பயணங்களின் தேவை பற்றி அவளுக்கு இன்னமும் அனுபவம் இல்லை. சொல்லி கொடுக்கிறேன். நீ வர்றதுக்குள்ளே எல்லாம் தயாராக இருக்கும், கவலைப்படாதே. தொலைபேசியை வைத்தாள். ஆனால் அவளுக்கு திடீரென்று கவலை ஏற்பட்டது. 2 நாட்களாக துவைத்து காய வைத்து பீரோவில் அடுக்கி வைத்திருந்த சுகுமாரின் துணிகள் எதையும் பெட்டி போட்டு தாரணி எடுத்து வைக்கவில்லை. தோழியுடன் ஊர் சுற்றும் உற்சாகத்தில் அத்தை சொன்னதை அவள் மறந்து விட்டிருக்கிறாள். வாரத்திற்கு 2 நாள் தான் எஸ்திரி போடுகிறவர் தம் வண்டியுடன் அந்த தெருமுனையில் வேலை பார்ப்பார். மற்ற தினங்களுக்கு அடுத்தடுத்த தெருக்களுக்கு போய்விடுவார். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாச்சே, 3வது குறுக்கு தெருவில் இருப்பார். துணிகளை மூட்டையாக கட்டி கொண்டு அவளே போய் கொடுத்தால்தான் பெட்டி போட்டு கொண்டு வந்து கொடுப்பார். ஒரு படுக்கை விரிப்புக்குள் எல்லாவற்றையும் அள்ளி போட்டுக்கொண்டு சிறு மூட்டையாக கட்டி சுள்ளென்று எரிந்த வெயிலை பொருட்படுத்தாது வாயிற்கதவின் பூட்டை வெளியே பூட்டி கொண்டு விரைந்தாள். சிறிது நேரம் கழித்து நெற்றியில் பூத்து காதோறும் வழிந்த வியர்வையை புடவை தலைப்பால் துடைத்து மெல்ல வாயிற்கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தவள் திடுக்கிட்டு போனாள். அவளது படுக்கை அறை திறந்து கிடந்தது. பல நாட்களாக திறக்காது பூட்டி வைத்திருந்த அவளது மர அலமாரியை திறந்து தாரணி எதையோ தேடிக்கொண்டிருந்தாள். அவசரத்தில் கதவு வெளியே தன் அறை சாவி கொத்தை மறந்துவிட்டு போயிருந்தாள். தாரணிக்கு அது மிகவும் சாதகமாக இருந்தது. மேல் தட்டில் இருந்த சந்தன பெட்டியை எடுத்து தாரணி திறந்த போது பதப்பதைத்து போய் உள்ளே ஓடி வந்தாள் அத்தை. உனக்கு என்ன வேணும்? என் அலமாரியை திறந்து என்ன குடையிற? சிறிது கோபத்துடன் அதட்டினாள். நான் வந்ததிலிருந்தே கவனிச்சுட்டு வரேன். எந்த அறை கதவை திறந்து வச்சாலும் வைப்பீங்க, இந்த அலமாரியை திறக்கவே மாட்டேங்கிறீங்க. அப்படி இதில் என்ன வச்சிருக்கீங்க என்று பார்க்க ஆவலா இருந்தது. இந்த வீட்டையும் இதிலுள்ள பொருள்களையும் நான் எப்பதான் தெரிஞ்சுக்கிறது? காரமான குரலில் கேட்ட தாரணி அலமேலுவை ஏளனமாக பார்த்தாள். பெட்டிக்குள்ளே கட்டாக கடுதாசி இருக்கே, அது ஒரு சமயம் என் கணவருக்கு சொந்தமான தகவல்களாக இருக்கலாம்னு என்றபடி நீல வண்ண கயிற்றில் கட்டி வைத்திருந்த கடிதங்களை தாரணி துழாவி எடுத்த போது அலமேலுவுக்கு கற்றுக்கொள்ள முடியாத கோபம் வந்துவிட்டது.
தாரணி, இவை என்னுடைய கடிதங்கள். இதுகளை தேடி துருவி பார்க்க உனக்கு எந்தவித உரிமையும் கிடையாது. வெடுக்கென்று அந்த பெட்டியை பிடுங்கி அலமாரிக்குள் திரித்து வேகமாக பூட்டி சாவி கொத்தை இடுப்பில் சொருகி கொண்டாள். என் அறைக்குள் வந்து என் பின்னால் நின்றுக்கிட்டு என் அலமாரியில் என்ன இருக்குன்னு பார்க்க உங்களுக்கு மட்டும் உரிமை இருக்கோ? திகைத்து போனாள் அலமேலு. தாரணி அவளை எதிர்த்து பேசுகிறாளே, எல்லாம் அந்த சிநேகிதியின் போதனையோ? செல்வரங்கத்தின் அந்தரங்கங்கள் ஏதாச்சும் இந்த அலமாரியில் இருக்கான்னு பார்த்தேன். செல்வரங்கமா? முகம் வெளுத்து கை கால்கள் பதற தான் வறண்டு போக மெல்ல கேட்டாள் அலமேலு. அவர் யாருன்னு உங்களுக்கு தானே தெரியும். என் சிநேகிதி அனுபமாவின் பெரியம்மாவுக்கு தெரியுமாம். கேலியாக தாரணி கேட்டுவிட்டு இடுப்பில் கைகளை வைத்துக்கொண்டு வெற்றி குறியுடன் அவளை பார்த்தாள். அலமேலு ரொம்பவும் ஆடி போய்விட்டாள். அதை பற்றி நாம் பிறகு பேசலாம். உன் கணவன் இன்னைக்கு கம்பெனி காரியமா இரவு விமானத்திலே புறப்படுறான். வீட்டில் இது சமயம் குழப்பம் தேவையில்லை. கூறிவிட்டு அங்கே நிற்க பிடிக்காதவளாக அலமேலு சமையலறைக்குள் புகுந்து கொண்டாள். எத்தனை அடக்கியும் அவளால் கட்டுப்படுத்த இயலவில்லை. மனதிற்குள் புரண்டு எழுந்த துக்கத்தின் சுமை தாளாது சுவர் ஓரமாக நின்று விக்கி விக்கி அழுதாள். அவள் மறந்து போய் குழியிட்டு புதைத்துவிட்ட அந்த துயரமான சம்பவத்தை சில தினங்களுக்கு முன்னர் வீட்டுக்கு மருமகளாக வந்த தாரணி எடுத்து வைத்து கொண்டு ஏளனம் செய்கிறாளே, அவள் வயதென்ன, தாரணியின் வயதென்ன? அதற்காவது ஒரு மரியாதை காட்ட வேண்டாமா? எடுத்ததற்கெல்லாம் குற்றம் கண்டுபிடிக்கும் குணமுடையவளாக அவள் இருந்திருந்தால் தாரணி அந்த கருப்பு ஃபியட்டில் கடை தெருவுக்கு போனதை பற்றியும் முதல் நாள் காலை வீட்டுக்கு வந்த உறவினர் சொன்னதையும் சேர்த்து சுகுமாரனிடம் கூறி எத்தனை பெரியதொரு கலகத்தை உண்டு பண்ணியிருக்க முடியும். அத்தியாயம் 5. முதல் நாள் காலை சுகுமார் வேலைக்கு புறப்பட்டு சென்றதும் வாயில் அழைப்பு மணி ஒலித்தது. அப்பப்பா என்ன வெயில் என்று கூறியபடி மேல் துண்டால் முகத்தை துடைத்து கொண்டு பாதணிகளை வராந்தாவில் கழற்றி வைத்துவிட்டு மடக்கிய குடையும் பழங்கள் சில கொண்டதொரு துணி பையுமாக உள்ளே நுழைந்தார் தூரத்து உறவுக்காரரான பஞ்சநாதன். அவரது வழுக்கை தலையும் வயதான சுருங்கி தொங்கிய தாடை சதியையும் திரு திருவென விழித்த கண்களையும் அழுக்கு வேட்டி ஜிப்பாவையும் எடை போட்ட தாரணி அருவருப்புடன் அப்பால் போக எழுந்தாள். சுகுமாருக்கு அம்மா வழியிலே பாட்டன் உறவு. வந்து வணக்கம் சொல்லு. காப்பி சாப்பிட மாட்டார். பாலை இளஞ்சூட்டிலே கொஞ்சமாக சர்க்கரை போட்டு எடுத்துட்டு வாமா தாரணி. அத்தை உத்தரவிட்டதும் கோபத்தை அடக்கி கொண்டு திரும்பினாள். பொக்கை பல் திரிய தெரிய சிரித்தார் கிழவர். சுகுமாரையும் சேர்ந்தாப்புல பார்க்கணும்னு ஓடி வந்தேன். பஸ் தவறிட்டது. அடுத்து வரதுக்குள்ளேயே யுகம் போல தெரிஞ்சது. இந்தாமா குழந்தை, பழங்களை கொண்டு உள்ளே வை என்று அழுக்கு பிடித்த துணிப்பையை அவளிடம் நீட்டினார். கல்யாணமாகி எத்தனை நாட்கள் ஆகிவிட்டன. இன்னமும் உறவுக்காரர்கள் ஒவ்வொருவராய் வந்து கொண்டு இருக்காங்களே, வேலை இல்லை உங்களுக்கு. தனக்குள்ளே முணுமுணுத்தபடி சமையலறை மேடை மீது பையை கவிழ்த்து அதிலிருந்து உருண்டோடிய 2 சாத்துக்குடி பழங்களையும் ஒரு ஆப்பிளையும் ஒதுக்குப்புறமாக வைத்துவிட்டு பாலை அடுப்பில் சுட வைக்க தொடங்கினாள். தாரணின்னு தானே எங்கள் வீட்டு மருமகளுக்கு பேர்? ஏன் அப்படி கேட்குறீங்க? அலமேலு லேசாக சிரித்தாள். கிழவர் பிரம்பு நாற்காலியை மெல்ல அருகில் இழுத்து போட்டு கொண்டார். சொன்னா கோச்சிக்க மாட்டியே. போன வாரம் நானும் முருகேசனும் அண்ணா சாலை வரை ஒரு காரியமாக போயிருந்தோம். மரகத ஈட்டிங் ஹவுஸ்ன்னு புதுசாக கிளம்பி இருக்குது. பூரி மசாலா உருளைக்கிழங்கு ரொம்ப நல்லா தயாரிக்கிறாங்க. வாடா என் செலவிலே சாப்பிடு, கவலைப்படாதேன்னு இழுத்துக்கிட்டு போனான் முருகேசன். உள்ளே ஒரு இருட்டு. மங்களா கலர் விளக்குகள் எரிஞ்சுக்கிட்டு இருந்த சாப்பாட்டு அறைக்குள்ளே தட்டு தடுமாறி போய் உட்கார்ந்தோம். கொஞ்ச நேரத்திலே பார்வை சுவாதீனப்பட்டப்போ திரும்பி பார்த்தேன். தாரணி தாரணின்னு ஒரு பெண் கூப்பிட்டது கேட்டது. நம்ம சுகுமாரின் கல்யாண பத்திரிகையிலே தாரணின்னு பெண் பெயர் போட்டிருந்த நினைப்பு வரவே சும்மா திரும்பி பார்த்தேன். இதே பெண்தான் ஒரு வாலிபனோடு இன்னொரு பெண்ணோடு அங்கே சாப்பிட வந்திருந்தா. ஒரு தடவை பார்த்தா எனக்கு சட்டுன்னு அடையாளம் மனசிலே பதிஞ்சிடும். சாப்பிட்ட பிறகு நாங்கள் எழுந்த போது அவங்க 3 பேரும் எழுந்திருந்து கை கழுவி விட்டு பில் கொடுக்க கவுண்டர் அருகே வந்தப்போ நல்லா பார்த்தேன். இதே பெண் தான். சுகுமாரனுக்கு 3 வருஷத்துக்கு முந்தி ஒரு பெண் பார்த்து நிச்சயமாக்கும் போலிருந்த சமயம் நின்று போச்சே, நினைவிருக்கா? எங்கள் வீட்டு சங்கதி அது. எப்படி நினைப்பெல்லாம் மறந்து போகும். அந்த பொண்ணு நடத்தை அத்தனை சரியில்லைன்னு யாரோ சொன்னதை கேட்டு பையன் பின் வாங்கிட்டானே. ஆமாம், அதுக்கும் இப்போ நடந்திருக்கும் கல்யாணத்துக்கும் என்ன சம்பந்தம்? நான் வெளியிலே வந்தபோதுதான் முருகேசன் சொன்னான். அவனுக்கு அந்த பிள்ளையாண்டானே தெரியுமாம். அவன் மகன் வேலை பண்ற கம்பெனியில் தான் ஏதோ ஒரு வேலை பார்க்கிறானாம். குடி பெண்கள் சகவாசம் உண்டாம். எந்த காரணத்தை கொண்டும் அவனை நம்ம வீட்டுக்கு அழைச்சிடாதேன்னு மகனுக்கு உத்தரவு போட்டிருக்கான் முருகேசன். அனாவசியமாக சொல்ல மாட்டான். அலமேலு பெருமூச்செறிந்தாள். தாரணி வீட்டை விட்டு எங்கேயும் போறதில்லையே. இவளை போல சாயலில் வேற யாரையாவது பார்த்திருப்பீங்க. பெயர் கூடவா அதே ஆயிருக்கும்? ஏன் இருக்கக்கூடாது? நீங்கள் தவறாக சொல்கிறீங்க. எங்கள் வீட்டு பெண் இதுவரை வாசல் படியை தாண்டினவே இல்லை. அப்படியே இருக்கட்டும், அதுதானே நம்ம பெரியவங்க வேண்டது. அதற்குள் தாரணி பால் டம்ளருடன் வந்தாள். கிழவர் பஞ்சநாதன் அவளை மறுபடியும் கழுகு பார்வையால் குத்திவிட்டு சிறிது நேரம் பேசிய பின் புறப்பட்டு போனார். அன்று முழுவதும் அலமேலு ஒரே குழப்பத்தில் இருந்தாள். அனுப்பாமாவுடன் வந்த அந்த அயோக்கியனுடன் தாரணி ஹோட்டலுக்கு சாப்பிட சென்றிருக்கிறாளே.
என்ன துணிச்சல்! சுகுமாரனுக்கு தெரிந்தால் மேலே சிந்திக்க முடியாது. தனியாக தவியாக தவித்தாள். ஒரு வார்த்தை அவள் அதை பற்றி தாரணியிடம் கேட்கவே இல்லை. கிழவர் தவறாக உளறிவிட்டிருந்தால் என்றதொரு சந்தேகம். அவளது உணர்ச்சிகளுக்கு அத்தனை மதிப்பு கொடுத்து வரும் அலமேலுவை ஒரே வினாடியில் தாரணி எப்படி தூக்கி எறிந்துவிட்டாள். முகத்தை கழுவிக்கொண்டு முடியை சீராக்கி கொண்டு அவள் வீட்டு வேலையை கவனித்து கொண்டிருந்தாள். எல்லாம் சரியாக எடுத்து வச்சிருக்கீங்க, கைக்குட்டைகளை மறந்துட்டீங்க அத்தை. சுகுமார் வேடிக்கையாக கேட்டபோதுதான் நினைப்பு வந்தது. அருகில் வந்து நின்று கொண்டு தாரணி மேற்பார்வையிட கையும் காலும் பதறியபடிதான் அவள் பெட்டியில் துணிகளை அடுக்கி வைத்து கொண்டிருந்தாள். இது நாள் வரை நிதானத்தை இழக்காது பொறுமையாக எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருந்த அலமேலு தாரணியின் ஏளனமான கேள்வியில் தனது சுவாதீனத்தை இழந்து போய்விட்டாள். என்ன அத்தை, சாதம் கொஞ்சம் வையுங்கன்னு சொன்னேன், பூரியை பரிமாறுறீங்க. குடிக்க தண்ணி கேட்டேன், மோர் ஊற்றி டம்ளரை கொண்டு வந்து கொடுக்குறீங்க. உங்களுக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு? முகம் எப்படியோ மாறியிருக்கே, ஏன்? ஊருக்கு புறப்படும் முன் கவலையோடு கேட்டான் சுகுமார். ஒன்றுமில்லை, பைசாக்கிறது எல்லாம் தடுமாறுகிறது, அவ்வளவுதான். நீ எதை பற்றியும் கவலைப்படாம போய் உன் கம்பெனி காரியங்களை கவனிச்சுட்டு நல்லபடியாக திரும்பு என்றாள். சுகுமார் கிளம்பி போனதும் அந்த வீட்டில் மயானத்தின் அமைதி நிலவிருந்தது. தாரணி தனக்கு அதற்கு பின் பொறுப்பு ஏதும் இல்லை போன்று வாயிற்கதவை தாளிட்டுவிட்டு மாடியிலிருந்து தங்களது படுக்கை அறைக்குள் சென்று மறைந்து கொண்டாள். அத்தை அலமேலு எப்பொழுதும் போல தன் வேலைகள் அனைத்தையும் முடித்துக்கொண்டு தன் அறைக்குள் வந்தாள். அவளது நெஞ்சு துயரத்தால் கனத்தது. இனி தொடர்ந்து அந்த வீட்டில் அவள் வசிக்க இயலாது என்றதொரு உணர்வில் நெஞ்சு வெடிக்க குமுறி வெகு நேரம் அழுதாள். கண்களை துடைத்து கொண்டு அலமாரியை திறந்து அந்த சந்தன பெட்டியை எடுத்தாள். நீலவண்ண கயிற்றால் கட்டுண்டு கிடந்த காகிதங்களை எடுத்து ஒன்றின் பின் ஒன்றாக வாசித்து கடந்த காலத்துக்குள் சிறிது நேரம் மூழ்கி போயிருந்தாள். முடிவில் அந்த தீர்மானத்துடன் பெருமூச்சுடன் படுக்கையில் சாய்ந்தாள். மறுநாள் காலை எழுந்ததும் வழக்கம் போல ஸ்நானத்தை முடித்துக்கொண்டு மாற்றுடை அணிந்து கொண்டு வெளியே வந்தாள் அலமேலு. தாரணியும் குளியலை முடித்து கஞ்சியில் மொடமொடத்ததொரு வாயில் புடவையில் மாடிப்படிகளில் ஸ்லோ மோஷனில் பறக்கும் கதாநாயகி போல மெல்ல இறங்கி வந்தாள். பூஜை அறை விளக்கை ஏற்றிவிட்டு அவள் வெளியே வரும் வரை பொறுமையாக காத்திருந்த அலமேலு தாரணி என்று மெல்ல அழைத்தாள். கண்களில் கோபம் கனலாக எரிய, என்ன வேணும்? அதட்டலாக திரும்பி நின்ற தாரணி அருகில் வந்தாள். கிட்டத்தட்ட 50 வருஷமா வீட்டு பொறுப்பை தலையில் சுமந்து கொண்டிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச அளவில் வீட்டை நிர்வகிச்சேன். இனி நீதான் இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு உன் வீடு, உன் கணவன், உன் வாழ்க்கைன்னு இருக்கணும். இந்தாம்மா வீட்டு குத்துச்சாவி. சுகுமார் திரும்பி வரும் வரை நான் இங்கேயே தங்கியிருக்கேன். கன்னியாகுமரியில் என் ஒன்று விட்ட தங்கச்சி இருக்காள். என்னை வந்து தன்னோட கூட இருக்க சொல்லி கூப்பிடுறாள். நான் தான் சுகுமாரை விட்டு பிரிய மனம் இல்லாமல் இங்கேயே தங்கிவிட நினைச்சேன். மருமகள்னு நீ வீட்டுக்கு வந்த பிறகு நான் இனி கிளம்ப முடியுமோ?
வெற்றி புன்னகையுடன் வீட்டு கொத்து சாவியை வாங்கி தாரணி தன் இடுப்பில் சொருகி கொண்டாள். புறப்பட்டு போறோம்ன்ட்டு இல்லாததையும் பொல்லாததையும் என் கணவன் கிட்டே சொல்லிட்டு போகணும்னு நினைச்சால் தாரணி முடிக்கும் முன் அவசரமாக குறுக்கிட்டாள் அலமேலு. கோல் சொல்லி குடும்பத்தை கலைக்கிற பாவி நான் இல்லை. நீ கவலைப்பட வேண்டாம். உன் வேலை எதிலும் நான் இங்கே இருக்கிற வரை குறுக்கிடவே மாட்டேன். இனி நானே சமைச்சுக்கிறேன். நீ எதுவும் செய்ய வேண்டாம்னா நான் என் அறைக்குள்ளேயே அடைஞ்சு கிடப்பேன். தொந்தரவு கொடுக்க மாட்டேன். அலமேலுவின் குரல் தழுதழுத்தது. தாரணி ஒரு கணம் யோசித்தாள். வீட்டையும் அடுப்பையும் கட்டி கொண்டு உழன்றால் உல்லாசமாக அவள் சிநேகிதியுடன் ஊர் சுற்றி கொண்டு அரட்டை அடித்து மகிழ முடியாதே. கணவன் வந்ததும் கீழே மூட்டை கட்டி கொண்டு கிளம்பிய பிறகு ஒரு நல்ல சமையல்காரியை பார்த்து வேலைக்கு வைத்து கொண்டால் சுலபமாகிவிடும். வெளியே எங்கேயாவது போக வேண்டுமானால் வீட்டை பூட்டி கொண்டு காவலுக்கு எடுபடியாக அமர்த்தை வராந்தாவில் உட்கார வைத்து விடலாம். மின்னலாக பல ஏற்பாடுகள் மூளையில் கோடியிட்டோட விஷமமாக புன்னகைத்தாள். அவர் வரும் வரை சமையலை நீங்களே கவனிச்சுக்கோங்க, வீட்டையும் பார்த்துக்கோங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் என்று கூறிவிட்டு முன்னறிக்கை ஓடி தொலைபேசியை எடுத்து சுழற்றினாள். அனுப்பமா மறுபக்கத்தில் போனை எடுத்தவுடன் தாரணி பெரும் குரலில் சிரித்தாள். நீ சொன்னபடி செய்தேன். எனக்கு வெற்றி கிடைச்சிட்டது. இனி இந்த அம்மா தான் வீட்டுக்கு எஜமானி. அப்படியானால் அந்த வெற்றியை நாம் கொண்டாட வேணுமே. நீ தான் எங்களுக்கு ஒரு ட்ரீட் கொடுக்கணும். ஓகே, இன்னைக்கு மாலை நானும் பிரதாப் சுந்தரமும் உங்கள் வீட்டுக்கு வருவோம். நீ கிளம்ப தயாராக இருக்கணும், உத்தரவிட்டாள் சிநேகிதி. கட்டாயம் இந்த வெற்றியை நாம் கொண்டாட வேணும். கவலைப்படாதே, நான் தயாராக இருப்பேன், உற்சாகத்துடன் ஆர்ப்பரித்தாள் தாரணி. அடுப்பருகிலே வேலையாக இருந்தாலும் மேலே எதையும் காதில் போட்டு கொள்ளவே இல்லை. இனி அவளுக்கும் அந்த வீட்டின் ஒரு உறவுக்கும் எந்த விதமான பந்தமும் கிடையாதே. ஒரு சிறு பெட்டிக்குள் தன்னுடைய புடவை துணிமணிகளை அவள் முன்னதாகவே எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். சுகுமாரன் தடுப்பான். வீடு உங்களுடையது, நான் உங்களுக்கு எத்தனையோ கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களை விட்டு இந்த வயதில் அங்கெல்லாம் எதற்கு போகணும் என்று கடுமையாக தருகிப்பான். வாழ்வே நாசமாக்கி நிற்கதையாக போனவள் அவள். வீடு என்ன அவளுடன் காடு வரை வந்துவிடப் போகிறதா? வங்கியில் அவள் பங்கில் இருக்கும் சேமிப்பு பணத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட வேண்டும். கன்னியாகுமரியில் தங்கை வீட்டிலேயும் நீண்ட காலம் வாழ முடியாது. போனால் இருக்கவே இருக்கிறது முதியோர் இல்லம். என்னும் போதே அவளுக்கு அழுகை வந்தது. நெஞ்சு வெடித்துவிடும் போன்ற துயரம் கல்லாக இருக்கியது. சகோதரன் மாரடைப்பில் மரணப்படுக்கையில் இருக்கும்போது, அலமேலு, கடைசி வரை நீ சுகுமாரனோடையே இருக்கணும். அவன் உன் மகனுக்கு சமானம், மறக்காதே. தட்டு தடுமாறி பேசிவிட்டு கொஞ்ச நேரத்தில் உயிரை விட்டது நினைப்புக்கு வர கண்களில் நீர் புரண்டது. அவளும் அப்படியே செய்ய போவதாக உறுதியாக இருந்தாள். ஆனால் அந்த உறுதி இப்போது உடைக்கப்பட போகிறதே. அத்தை, வீட்டில் பணம் ஏதாவது வச்சிருக்கீங்களா? அதட்டலாக தாரணி கேட்டதும் கண்ணீரை சமாளித்து கொண்டாள். இரும்பு பீரோ லாக்கரில் பணம் இருக்கு. வீட்டு செலவுக்குன்னு வச்சிருக்கிற காசு. லாக்கரை திறந்த தாரணியின் கண்கள் வியப்பில் விரிந்தன. ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் 10 ரூபாய் நோட்டுகளாக 2000க்கு மேல் அத்தை பத்திரமாக வைத்திருந்தாள். வீட்டு கணக்கை எழுதி வைத்திருந்த டைரிக்கு பக்கத்தில் இன்னொரு கட்டு நோட்டுகள். வங்கியிலிருந்து எடுத்து வந்தபோது கம்பியை கூட பிரிக்காது அப்படியே 1000 ரூபாய்கள் இருந்தன. மாதம் முடிய இன்னும் சில நாட்கள் தான் இருந்தன. அந்த 1000 ரூபாயை செலவுக்கு வைத்துவிட்டு 2000த்தை எண்ணி கைப்பையில் திணித்து கொண்டாள் தாரணி. அன்று பகல் மிகவும் துணிச்சலாக பிரதாப் சுந்தரம் பாதணிகளை கூட கயிற்றாது சாப்பாட்டறையில் வந்து உட்கார்ந்து கொண்டான். குதிகால் செருப்பு ஏகப்பட்டதாக சப்திக்க அப்படியே சமையலறைக்குள் புகுந்தாள் அனுபமா. சுவர் ஓரமாக பதுங்கி நின்ற அத்தையை அசட்டையாக பார்த்துவிட்டு மேடை மேல் மூடி வைக்கப்பட்டிருந்த உணவு பாத்திரங்களை இடது கையால் திறந்து பார்த்து உதட்டை பிதுக்கினாள். சப்பாத்தியும் கத்திரிக்காய் சட்னியும் தான் இருக்கு. வேண்டாம், காஃபி கூட இங்கே தேவையில்லை. நாம் மரகத ஈட்டிங் ஹவுஸுக்கு போவோம், கிளம்பு என்று அதிகாரம் செய்தாள். மிதமிஞ்சிய ஒப்பனையில் மிகவும் அலங்காரமாக மைசூர் ஜார்ஜெட் புடவையில் உற்சாகமாக கிளம்பினாள் தாரணி. அவளது அட்டகாசத்தை அடித்து கேட்க துணிவின்றி மௌனமாக இருந்தாள் அலமேலு. அன்று இரவு வெகு நேரம் கழித்துதான் தாரணி வீட்டுக்கு வந்தாள். அதற்கு மேல் அவளை விட்டு வைக்க பெரிய மனமில்லாதவர்கள் போல அனுபமாவும் பிரதாப சுந்தரமும் சாப்பாட்டு அறைக்குள் வந்து உட்கார்ந்து கொண்டு வீடே இரண்டு பட்டுவிடும் குரலில் கத்தி சிரித்து பேசி கொண்டிருந்தனர். ஃப்ரிட்ஜிலிருந்து குளிர்பானங்களை எடுத்து தாராளமாக நண்பர்களுக்கு வழங்கினாள் தாரணி. கையோடு கொண்டு வந்த பொட்டலத்திலிருந்த சமோசாக்களை கடித்து தின்றபடி நடு இரவு நேரத்தில் தான் அவர்கள் வெளியேறினார்கள். இந்த பெண் தாரணிக்கு என்ன வந்துவிட்டது? கண்மண் தெரியாமல் இப்படி லூட்டி அடிக்கிறாளே, ஐயோ இந்த குடும்பத்தின் மானம் சந்திச்சிருக்க போகிறதே என்ற கவலையில் தன் அறைக்குள்ளேயே எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்தாள் அலமேலு.